மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
திரை பிரபலங்கள் நிறைய பேர் இளம் வயதிலே மரணம் அடைகிறது உண்மையிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அந்த அதிர்ச்சியையும் தாண்டி ஒவ்வொரு மரணத்திற்கு பிறகும் அவர்கள் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் தொடர்ச்சியாக எழுப்பப்படுகிறது. மறைந்து ஒரு வாரம் ஆகியும் கூட அவர்கள் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் ஏன் வைக்கப்படுகிறது அப்படின்ற கேள்வி எல்லாரையுமே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சினிமா அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி அதுக்கு இருக்கு. மக்கள் எல்லாரும் மனதிலுமே ரொம்ப எளிதா போய் அவங்களோட முகம் வந்து பதிவாயிரும். அதனால என்னவோ தெரியல, ஒவ்வொரு பிரபலங்கள் மரணத்திற்கு பின்னாடியும் ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், விவேக் சார்ல இருந்து மயில்சாமி இப்படி எண்ணற்ற கலைஞர்கள் வந்து ரொம்ப இளம் வயதிலே மரணம் அடைஞ்சாங்க. அதாவது மரணம் அடைகிற வயது அது கிடையாது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஏதோ ஒரு காரணம் அவங்க எல்லாருமே உடல் நல குறைவுனால காலமாயிட்டாங்க. ஆனா அவங்க மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள் வைக்கப்படுகிறது. இந்த சமூக வலைதளம் எப்ப வந்ததோ அதுலதான் ரொம்ப ஹெல்த்தியான விஷயமும் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப அன்ஹெல்த்தியான விஷயமும் நடந்துட்டு இருக்கு. அப்படி சமீபத்துல அண்ணன் ரோபோ சங்கர் அவர்கள் 46 வயதுல தன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. ரொம்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல வந்து அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. எவ்வளவோ காலங்கள்ல மரண படுக்கையை தொட்டுட்டு அதுல இருந்து மீண்டு வந்த ரோபோ சங்கர் யாருமே எதிர்பாராத ஒரு நேரத்துல வந்து இப்படி எல்லாரையும் விட்டு போயிட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இவர் மரணம் குறித்து, அதாவது அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற செய்தி முதல் நாள் இரவு வந்து ஊடகத்தின் வாயிலாக எல்லாருக்குமே தெரியப்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் வந்து வேலை வெட்டி இல்லாம சமூக வலைதளங்கள்ல இந்த போனு, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதை தாண்டி வேற எதுவுமே உலகம் இல்லை அப்படின்னு நினைச்சு ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த கூட்டம் எல்லாம் என்ன பண்ணுனா, இவங்க தான் மிகப்பெரிய கருத்து பதிவு பண்றதுக்கு ஒரு தகுதியான நபர்கள் போல தன்னைத்தானே நினைத்து கொண்டு இந்த கருத்துக்களுக்கெல்லாம் வலு சேர்க்கும் விதமாக இன்னும் ஒரு கூட்டம், ஆமா இவங்க செஞ்சதெல்லாம் தப்பு, இப்படி நடந்திருக்க கூடாது, அப்படி நடந்திருக்க கூடாது, இதனாலதான் மரணம் அடைஞ்சாங்க, இப்படி பண்ணியிருந்தா காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு இவங்களா ஒரு ஜோசியம் பாக்குறது. அப்படியான ரோபோ சங்கர் வந்து அவரே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு, ஆமா எனக்கு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்தது, ஆனா அதை நான் விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாம தன்னுடன் பழகக்கூடிய எல்லார்கிட்டையுமே நானும் ஒரு காலத்துல இப்படிதான் வந்து அதிகமா குடிச்சேன், தயவு செய்து யாருமே குடியை விட்டுருங்க, இதுக்கப்புறம் குடிக்காதீங்க, அது உங்களையும் அழிச்சிரும், உங்களுடைய சுத்தி இருக்கவங்களையும் அது மனசை கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அவரோட கட்ஸ் இருக்குல்ல, அது யாருக்காவது வருமா? இங்க கருத்து பதிவு பண்ணக்கூடிய எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி, உங்க எல்லாருக்குமே முகத்தை காட்டுறதுக்கு முதல்ல தெம்பு கிடையாது, துணிவு கிடையாது, திராணி கிடையாது. முகத்தையே காட்டாம ஒரு சமூக வலைதளத்துல கருத்து பதிவு பண்ணக்கூடிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு படத்தை வச்சுட்டு தன்னோட முகத்தை கூட காண்பிக்காமல் ஏதேனும் ஒரு சர்ச்சையான கருத்தை பதிவு பண்ணிட்டு அவர் இதனாலதான் செத்தாரு, இப்படியே குடிச்சு அழிஞ்சு போனாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் அண்ணன் போலயோ இல்ல இதுக்கு முன்னாடி மறைஞ்ச நிறைய பிரபலங்கள் போலயோ வெளிப்படையா உங்களால எனக்கு இந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம எல்லாமே ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு மிகப்பெரிய அப்பழுக்கற்ற நேர்மைவாதி போல சமூகத்துல நடிச்சிட்டு இருக்கோம். ஆனா அண்ணன் ரோபோ சங்கர் நடிக்காம உண்மையா இருந்தாரு, யதார்த்தமா இருந்தாரு. இதை தாண்டி அவர் என்ன பண்ணிட்டாரு? அவர் ஒரு மிகப்பெரிய இழப்புல அந்த குடும்பம் தவிச்சிட்டு இருக்கு. தன்னுடைய கணவனை வந்து அவங்கள தாண்டி வேற யாராவது ஒருத்தர் நேசிக்க முடியுமா? அவருடைய மனைவியை தாண்டி இங்க வேற யாராவது ஒருத்தர் அவரை ரோபோ சங்கரை நேசிக்க முடியுமா? மிகப்பெரிய அக்கறை கொண்டது போல ஏன் அவ்வளவு நீங்க கருத்து பதிவு பண்ணி இதனாலதான் இறந்தாரு, அதனாலதான் இறந்தாரு, அவங்க மனைவி இதை பண்ணியிருக்க கூடாது அதை பண்ணியிருக்க கூடாதுன்னு பேசக்கூடிய நீங்க எல்லாருமே அவரோட மருத்துவமனை செலவுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருக்கலாமே, அவரோட குடும்பம் இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்த போதெல்லாம் ஏதாவது பண்ணிருக்கலாமே. வெறும் வாய்ச்சவிடால பேசிக்கிட்டு என்ன தகுதி இருக்கு? அவங்க மனைவி வந்து டான்ஸ் ஆடிட்டாங்களாம், அதாவது சுடுகாடுல போய் அவங்க மனைவி டான்ஸ் ஆடிட்டாங்களாம். உடனடியா நீ எல்லாம் ஒரு பெண்ணா, கணவன் இறந்திருக்காரு நீ ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் ரோபோ சங்கர்ன்ற ஒருத்தர் 46 வயதுங்க, ஒரு மரணிக்கக்கூடிய வயசு கிடையாது. அவர் ஏதோ ஒரு பழக்கத்துல அடிமை ஆயிட்டாரு, இப்படி இறந்துட்டாரு அப்படி இறந்துட்டாரு. நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கோபமா வருது. என்னன்னா சொத்து பிரச்சனை நடந்துச்சு குடும்பத்துல, குடும்பத்தோட கடைசி வரைக்கும் பேசாம இருந்தாரு. ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு கேவலமான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு நீங்க ஏதாவது பண்ணீங்களா அந்த குடும்பத்துக்கு? இந்த கருத்து பதிவு பண்ணதை தவிர்த்து இந்த நாட்டுக்கும் உங்களது வீட்டுக்கும் நீங்க ஏதாவது பிரயோஜனம் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, வீட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, தனக்கும் பிரயோஜனம் கிடையாது. உட்காந்துட்டு இவங்க தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆக பெரும் அறிவாளி போலவும் இந்த சமூகத்தில் அப்பழுக்கற்ற நேர்மைவாதி போலவும் ஒவ்வொருத்தரோட பர்சனலை தோண்டணும் அப்படின்னா எல்லாருமே இங்க வந்து கேவலமான முகமூடி போட்ட மனிதர்கள் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருக்குமே தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கும், தனிப்பட்ட பழக்கங்கள் இருக்கும், பின்னாடி மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றது இருக்கு. இதையெல்லாம் கடந்து அந்த குடும்பத்துக்கு இப்ப ரோபோ சங்கர் அண்ணன் மறைஞ்சிட்டாரு, அந்த குடும்பத்துக்கு இது எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே இது ஒரு செய்தி, 4 நாள் 5 நாள் கடந்து நம்ம தாண்டி வந்துடுறோம். ஆனா அந்த குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்? ஒரு குடும்ப தலைவனை இழந்துட்டு அந்த குடும்பம் நிக்குது. நீங்க சமூக வலைதளங்கள் இந்த மாதிரி கேவலமா பண்ணக்கூடிய விஷயங்கள்னால அவங்க மனைவிக்கு இது எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும், மகளுக்கு எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும், குடும்ப உறவினர்கள் இவங்க எல்லாருக்கும் எப்படிப்பட்ட வேதனையை கொடுக்கும். அவங்க போக முடியுமா சமூக வலைதளங்களை? நீங்க கருத்து பதிவு பண்றீங்க, ஆபாசமா பேசுறீங்க, கீழ்த்தரமா பேசுறீங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் என்னன்னா தன்னோட கணவன் முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு சேனல் இருக்கு, ஒரு 2-3 சேனல்லாம், அது எந்த சேனல் நமக்கே தெரியும். இருக்கும்போது மதிக்கவே மாட்டாங்க. ஆனா மறைஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு மெழுகுவர்த்தி ஏத்தி ரொம்ப அமைதியா ரோபோ சங்கர் இல்லைன்னா நாங்க இல்ல, அவர் இப்படி பழகுனாரு அப்படி பழகுனாரு, இதை பண்ணாரு அதை பண்ணாரு அப்படின்னு மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த குடும்பத்துக்கு இன்னும் வலியும் வேதனை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருப்பாங்க.
அவர் கூட பழகிருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஆனா அவங்களாம் வந்து கண்ணீர் விட்டு அந்த ப்ரோமோல அதை திரும்ப திரும்ப போட்டு காட்டி அந்த குடும்பத்தை மீண்டும் மீண்டும் அவங்க வந்து உயிரோட புதைப்பாங்க. இந்த வேலைகளை எல்லாம் விட்டுட்டு அவங்கவுங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை பாருங்க. எப்ப ஒரு நபர் வந்து ஒரு பொது வெளிக்கு வந்துட்டாரோ அவர் விமர்சனங்களுக்கு உட்பட்டவர் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த விமர்சனம் எப்படி வைக்கிறோன்றது முக்கியமான விஷயம். ரொம்ப ஆரோக்கியமா நேர்மையான முறையில, அநாகரிகம் இல்லாம நாகரிகமான முறையில அந்த வந்து விமர்சனத்தை வைக்கணும். அவங்க மனைவி தன்னோட காதலை வெளிப்படுத்துறாங்க. ஏங்க, அவர் ஒரு கலைஞர், அவங்க மனைவி ஒரு கலைஞர், ரெண்டு பேருமே டான்சர்ஸ். அப்ப தன்னோட காதலை எப்படி வெளிப்படுத்துவாங்க? தன்னோட கணவனோட முகத்தை இறுதியா பாக்குறாங்க, அவங்க டான்ஸ் ஆடி பண்றாங்க, இல்ல வந்து பாட்டு பாடி வெளியே அனுப்புறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ போய் அந்த மருத்துவ செலவுக்கு ஏதாவது உதவி பண்ணியா? இல்ல வந்து அவங்களோட இறுதிச் சடங்குல ஏதாவது பங்கேற்று அதுல துயரம் தாங்காம அழுது கதறி பணம் கொடுத்துட்டு எதுவும் வந்தீங்களா? ஒண்ணுமே கிடையாதுல. உட்காந்து வெட்டித்தனமா கருத்தை போட்டுட்டு பதிவு பண்ணிட்டு, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், முகத்தை காட்ட துப்பில்லாத நீங்களாம் எதுக்கு பேசுறீங்க? அண்ணன் ரோபோ சங்கர் பக்கத்துல இருந்த எல்லாருக்குமே தெரியும் எப்படிப்பட்ட ஒரு குழந்தை மனது உடையவர் அவர்னு. யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு அவரை பத்தி? ஒரு பழக்கம் இருக்குன்னு அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. உடனே அதை வச்சு அவரை வந்து ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதையை கட்டி பார்க்காததெல்லாம் சொல்லி, இல்ல அவர் இதுக்கு பின்னாடி அப்படிதான் இருந்தாரு, ஜாண்டிஸ்ல போய் அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறமும் அவர் அப்படிதான் இருந்தாரு, இப்படிதான் இருந்தாருன்னு. சமூகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதையெல்லாம் எடுத்து போடுங்க. இல்ல வந்து உனக்கு அவ்வளவு நீங்க ஆக பெரும் வீரர்கள், மாவீரர்கள், சூரர்களா, எத்தனையோ அமைச்சர்கள், எம்எல்ஏ, கவுன்சிலர், உங்க ஏரியாக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவோ ஊழல் பண்றாங்க, அதை எடுத்து வெளிப்படையா பேசுங்க வெளியில. நீங்க உங்களை ஒத்துக்கலாம், சரியான தைரியவாதி, நேர்மையான ஆள்னு. ஒருத்தன் பிரபலங்கள் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க குறித்து சமூக வலைதளங்கள்ல நமக்கு எழுதுறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் எழுதிட முடியுமா? உங்களது மனசாட்சி உறுத்த வேண்டும். இனிமேல் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் நாகரிகம் இல்லாம அநாகரிகமாகவும் கீழ்த்தரமாகவும் பொய்யான தகவல்களையும் நீங்க சமூக வலைதளங்களை பரப்புறீங்களோ அவை அனைத்தும் உங்களது குடும்பத்தையும் சாரும் என்பதை நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்கணும். நாளைக்கு நம்ம குடும்பத்தையும் இது போன்ற நடக்கலாம். அப்ப இதே போல சுச்சுவேஷனுக்கு நம்மளும் போகலாம். அதை விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், வேலை இல்லையா அமைதியா உட்காந்து யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு லைக்கை போட்டு டிஸ்லைக்கை போட்டுட்டு அமைதியா போயிருங்க. இது மரண விஷயம், சரியா? அந்த குடும்பத்துக்கு ஒரு பேரிழப்பு. கணவனை இழந்த மனைவி, தந்தை இழந்த மகள், மாமனாரை இழந்த மருமகன், இப்படி எண்ணற்ற உறவினர்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க. இன்னும் அந்த துயரத்திலிருந்து அவங்க மீளவே இல்லை. எவ்வளவோ பேருக்கு இன்ன வரைக்கும் அவங்க குடும்பத்துல இல்லாதவங்களுக்கு கூட இன்னும் அண்ணன் ரோபோ சங்கருடைய மறைவு வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறாம அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் அவர் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை பதிவு பண்றதெல்லாம் தயவு செய்து நிறுத்துங்க. சமூக வலைதளம்ன்றது உண்மையிலேயே ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ற ஒரு பிளாட்ஃபார்மா தான் இருக்கணுமே தவிர்த்து இது போன்று கேவலமான நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ற ஒரு பிளாட்ஃபார்மா இருக்க வேண்டாம். எஸ்பெஷலி அது கோவிடுக்கு அப்புறம் அப்படி ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ற பிளாட்ஃபார்மா போயிடுச்சு. இதை வந்து தயவு செய்து ஒருத்தர் தவறான கருத்து பதிவு பண்றாங்களா அதை ஊக்குவிக்கும் விதமாக அதுக்கு கீழே இன்னொருத்தர் கமெண்ட் பாஸ் பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க அண்ணன் ரோபோ சங்கர் குடும்பத்திற்கும் இதுவரை மறைந்த பல பிரபலங்கள் அவங்க குடும்பம் குறித்தும் பல சர்ச்சைகளை எழுப்பிய கருத்துக்கள் பதிவு செய்த இந்த மூடர் கூட்டத்துக்கும் மனநலம் பாதிக்கப்பட்ட கூட்டத்துக்கும் எதிரான ஒரு கருத்து தான். அண்ணன் ரோபோ சங்கர் குடும்பத்துக்கு தயவு செய்து நிம்மதியை விடுங்க. அவங்க இந்த மறைவு செய்தியை கேட்டு இன்னும் அந்த மறைவு செய்தியிலிருந்து மீளாத துயரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டு அவர்களை பற்றி தொடர்ச்சியாக கருத்து எழுதுவதை நிறுத்திட்டீங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் யூடியூப் ஃபேஸ்புக்கை திறந்தாலே அண்ணன் ரோபோ சங்கர் போட்டோ வரும்போது அது அவங்க குடும்பத்துக்கும் வலியை கொடுக்கும். இன்னும் ஒரு விதமாக அவர் குறித்து நீங்க பாசிட்டிவா கமெண்ட்ஸ் கொடுக்குறதே அவங்களுக்கு வலிக்கும். ஏன்னா அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே அவங்களை கில் பண்ணும். அதை தாண்டி இன்னமும் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ற அளவுக்கு அவர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்படி மோசமானவர், சொத்தை பிரிச்சுட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, இப்படி கேவலமான கருத்துக்களை பதிவு பண்றதை விட்டுட்டு அட்லீஸ்ட் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது ஏதாவது இந்த நாட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஏதாவது பிரயோஜனமா இருக்க முடியும், அதுக்கப்புறம் நம்ம கண்ணை மூடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரயோஜனமா ஏதாவது பண்ணுங்க. இல்ல இப்படியே வெட்டித்தனமா வாய்ச்சி விடல் பேசிக்கிட்டு முகத்தை கட்ட துணிவு இல்லாம துப்பு இல்லாம இதே போலதான் நாங்க பேசிட்டு திருவோம்னு நினைச்சீங்கன்னா அதே போல பேசி முடிச்சுட்டு கண்ணை மூடிருங்க. நன்றி, வணக்கம்.